ஆக்சுவலி நான் வந்து எதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறதை நான் பார்த்தேன். நிறைய பேர் வந்து குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை இல்லாமல் இத்தனை வருஷம் ஆகுது, எனக்கு இன்னும் குழந்தை இல்லை, 5 இயர்ஸ் ஆகுது இன்னும் குழந்தை இல்லை, 8 இயர்ஸ் ஆகுது குழந்தை இல்லை, 2 இயர்ஸ் ஆகுது குழந்தை இல்லை, இந்த மாதிரியே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலி குழந்தை இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு நம்பிக்கையை மட்டும் எப்பயுமே தளர விடாதீங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்பிக்கை இருந்தாலே போதும். நம்மளோட மனசில் நம்மளோட எண்ணத்துக்கு தான் எப்பயுமே வலிமை அதிகமே. நான் வந்து இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, எனக்குமே 4 இயர்ஸ் ஆல்மோஸ்ட், எனக்கு வந்து 2017 மேரேஜ் ஆனிச்சு. 2020ல் 2021 தான் எனக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆச்சு. 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் பக்கமாக எனக்குமே பேபி இல்லை. ஸோ அதோட வலி என்ன அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக நான் இதை சொல்லியே ஆகணும். நான் வந்து 2017 எனக்கு மேரேஜ் ஆனிச்சு இல்லையா, அப்போது வந்து நான் யூஎஸ் வந்துட்டேன். யூஎஸ் வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த பிசிஓடி ப்ராப்ளம் அப்படி சொல்லி சொல்லுவோம்ல, எனக்கு ஆக்சுவலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியுமே இருந்திருக்கலாம், மேபி டேட் மாறி கூட வரலாம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ வந்து எனக்கு என்விரான்மெண்டல் வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ நான் அங்கே நைட் ஸ்லீப் பண்ணுறது இங்கே பகலில் தூங்குவேன், பகல் டைம் அங்கே நைட் டைமாக இருக்கும். இந்தியாவுக்கும் இங்கேயும் உங்களுக்கு தெரியும் இல்லையா, பகலும் இரவும் மாறி மாறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால மேபி ஆயிருக்கலாம். எனக்கு இன்னுமே வந்துட்டு இந்த மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம் வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டு தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த டைமில் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகும், ரொம்ப டென்ஷன் ஆகும், எல்லாமே நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி. இன்னொன்று, நான் வந்து அப்போது வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிடுவாங்க, நான் மட்டும் தான் வீட்டில் இருப்பேன். ஸோ நமக்கு அது ஒரு சிக்காகவே ஃபீல் ஆகும். நான் இப்போ வீட்டில் இருக்கேன் அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் வந்துட்டு டிவி தான் பார்த்துட்ருப்பேன். என் வீட்டுக்கு பின்னாடி பால்கனி இருக்கும், பால்கனிலேருந்து பார்த்தா பசங்கள்லாம் குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் வச்சு விளையாடுவாங்க. அங்கே பக்கத்தில் பார்க் இருக்கும். ஸோ அந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது நமக்குமே ஒன்று தோணும், ஏன் நமக்கு மட்டும் குழந்தை இல்லை, இப்படி தான் மனசில் வரும். இன்னும் ஒன்று என்னென்னா, மேரேஜ் ஆகிட்டாலே போதும், உடனே அடுத்து உங்களுக்கு குழந்தை எப்போ எப்போ குழந்தை, என்ன குட் நியூஸ், உடனே இப்படி தான் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ யாருக்குமே வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, வலின்றது குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். குழந்தை இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பெயின் தெரியாது. குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அது தெரியும். நீ போயிட்டு சும்மா ஒரு கொஷினை ஈஸியாக போய் அவங்கள்ட்ட கேட்டுடலாம். பட் அதோட வலி என்னன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒருத்தவங்க அப்படி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து சைலண்ட்டாக இருந்துட்டு அந்த இடத்துல கண்டிப்பாக எனக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டோட சொல்லணும் அந்த இடத்துலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நான் நிறைய இடத்துல நானே பிரேக் ஆகியிருக்கேன். ஏன் நம்மளை வந்து இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய கொஷின் கேட்குறாங்க, நம்மக்கிட்ட அதுக்கான பதிலே இல்லை, என்ன சொல்கிறது அப்படி சொல்லி நமக்கு தோணும். செம்மையாக நானும் பிரேக் டவுன் ஆகியிருக்கேன். ஏன் சொல்கிறீங்க, ஆஃப்டர்நூன் வந்து நல்ல பயங்கரமான வெயில் அடிக்கும். அந்த டைமில் வந்து நான் காதில் ஹெட்செட் போட்டுட்டு நான் வந்து ஷூ போட்டு நடக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா அட்லீஸ்ட் 5 கிலோமீட்டராவது நடப்பேன். அன்னைக்கு ஈவினிங் வர வரையும் கூட நடப்பேன். காதில் நான் சாங் கேட்டுகிட்டே போயிட்டே இருப்பேன். எங்கே போகிறேன், எவ்வளோ தூரம் நடக்கிறேனே தெரியாது. அவ்வளோ தூரம் நடந்துட்டு நான் வீட்டில் வந்துட்டு திரும்ப ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கப்புறம் நான் டயர்ட் ஆகுனா தான் அன்றைக்கி நைட் எனக்கு நல்லா தூக்கம் வரும், நல்லா தூங்கிடுவேன். இப்படி தான் எனக்கு சில நாள் போச்சு. உண்மையாகவே இப்படி தான் எனக்கு சில நாள் போணுச்சு. இன்னொன்று, நான் வந்து ஸ்ட்ரெஸ் ஆனேன் அப்படின்னா ஓவராகவே அழுவேன், நல்லாவே அழுவேன். எனக்கு தலைவலி வர வரையும் அழுவேன். ஏன் அழுகணும்? நான் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்துட்டு நானாகவே என்னை நிறைய யோசித்து யோசித்து ஃபீல் பண்ணி இது ஏன் நமக்கு கிடைக்காது கிடைக்காதுன்னு நம்ம நினச்சிட்டே இருக்கோம், கிடைக்கும் கிடைக்கும்னே நினச்சிட்டு இருக்கோமேன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நானாகவே இப்படியே தான் எப்போவுமே நைட் தூங்கும்போது கூட எனக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் குழந்தை பிறக்கும், எனக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் குழந்தை பிறக்கும், இப்படி தான் நான் நினச்சிட்டே படுப்பேன். நம்மளோட எண்ணத்துக்கு தான் எப்பயுமே வலிமை அதிகம். இதை வந்து என்னோட அக்கா வந்து எனக்கு இதை அடிக்கடி சொல்கிற ஒரு அட்வைஸ், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும்போது நான் இப்படியே தான் நான் நினைப்பேன். எனக்கு கண்டிப்பாக ஒரு நாள் குழந்தை பிறக்கும், எனக்கு கண்டிப்பாக ஒரு நாள் குழந்தை பிறக்கும். அப்புறம் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, சும்மா தான் ஒரு ஃப்ளோவில் ஒரு வார்த்தைக்கு தான் அந்த அக்கா சொன்னாங்க, உனக்கு கண்டிப்பாக ஒரு நாள் ட்வின்ஸ் பிறக்கும், நீ வந்து குழந்தை இல்லை இல்லை சொல்கிற பாரு, உனக்கு ட்வின்ஸ் பிறக்கும், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னாங்க. அவங்க சும்மா போகிற போக்கில் ஒரு வார்த்தை கூட நம்மளோட மனசு ஆறுதலுக்காக அதை சொல்லலாம். ஆனால் அவங்க அன்னைக்கு சொன்ன வார்த்தையை நான் மறக்கவே இல்லை. சீரியஸாக நான் வந்து அவங்க எனக்கு வந்து ட்வின்ஸ் பிறக்கும்னு சொன்னாங்க. ட்வின்ஸ் பிறந்தா நல்லா இருக்கும்ல, இவ்வளோ நாள் குழந்தை இல்லாமல் இருந்ததுக்கு ட்வின்ஸ் பிறந்தா நல்லா இருக்கும்ல, இப்படி தான் நான் நினச்சேன். அது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும் அப்படின்றது எனக்குமே தெரியாது. ஆனால் இந்த கடவுள் நம்பிக்கை கடவுள் நம்பிக்கைன்னு சொல்லுவாங்களே, எனக்கு அந்த கடவுள் மேலே நம்பிக்கை பெருசாக இருக்கவே இருக்காது. எப்பயுமே நான் வந்து பெருசாக சாமி கும்பிட மாட்டேன். ஒரு 50% எனக்கு எப்பயுமே ஒரு 50% தான் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த நம்பிக்கையும் எனக்கு ஒரு பயம் வரும்போது தான் அது மேலே போய் வரும்னு வச்சுக்கோங்களேன். சிலருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், சிலருக்கு இருக்காமல் இருக்கலாம். எனக்கு வந்து அப்படி கிடையாது, இருக்கும், ஆனால் அதிகமாக இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். நம்ம குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சாமியை வேண்டுவோம். ஆனால் கண்டிப்பாக கடவுள் கைவிட மாட்டாங்கன்றதை எனக்கு வந்து ரியலைஸ் பண்ணதும் ஒரு சுச்சுவேஷனில் நடந்திருக்கு.
என்ன அப்படின்னா, நான் வந்துட்டு யூஎஸில் இருக்கும்போது இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்கலாம் வந்துட்டு கலர்ச்சிக்காய் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் எள்ளு நிறையா சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த கருஞ்சீரகம் இருக்குல்ல, அது சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் நிறைய கேட்டு கேட்டு அதை ட்ரை பண்ணி பார்த்து, இதை ட்ரை பண்ணி பார்த்து, இதை ட்ரை பண்ணலாமா, நிறைய சாப்பிட்டு பார்த்துருக்கேன், நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன் நிறைய. அப்புறம் வந்துட்டு ஒமேகா 3 அது வந்து அதிகமாக எடுத்துக்கணும், விட்டமின் கம்மியாக இருந்தாலும் இது ஒரு ப்ராப்ளம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுவுமே கூட நான் வந்து எடுத்திருக்கேன். அது ஒரு டேப்லெட்ஸாகவே நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து அந்த இடத்துல நான் வந்து அந்த பெயினை அனுபவிச்சிருக்கேன். அதனால் நான் இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன். நான் நிறைய வீடியோஸில் பார்க்குறது எல்லாமே வந்துட்டு எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு இத்தனை வருஷம் குழந்தை இல்லை. தயவு செஞ்சு வந்து மனசை மட்டும் எந்த இடத்துலையுமே தளரவே விடக்கூடாது. கண்டிப்பாக நம்மளோட நம்பிக்கையை வந்து தளர விடவே கூடாது. நான் வந்து சில டைம்லாம் வந்து எனக்கு கான்ஃபிடென்ட் வந்து குறையுது அப்படின்னா, எனக்கு எந்த கடவுள் வந்து அதிகமாக பிடிக்குமோ, நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை வந்து 50% தான் இருக்கும், 50% இருக்காதுன்னு சொல்லுவான்ல. அந்த பயம் வரும்போது கடவுள் நம்பிக்கை வரும் எனக்கு அப்படி சொல்லுவான் இல்லையா. அந்த பயம் வரும்போது நான் என்ன பண்ணுவேன், ஒரு பேப்பரை எடுத்து எனக்கு இப்போ முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகன் துணை முருகன் துணைன்னு சொல்லி 108 தடவை வந்து நான் அந்த பேப்பரில் எழுதுவேன். அப்புறம் இன்னும் வேறு என்ன சாமி பிடிக்கும், அடுத்து வேறு சாமி பேரை எழுதி 108 டைம் வந்து அந்த பேப்பரை வந்து நான் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி அதை எழுதுவேன். ஏன் அப்படின்னா என்னோடய மனசு சாந்தி ஆகணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி எழுதுவேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம இப்படி உட்காந்து எழுதிட்டுருக்கோம், நம்மளோட மனசு சாந்தமாகுதானா ஆக மாட்டேங்குது. திரும்பவும் தூங்க போகிறப்ப திரும்பவும் அந்த மாதிரி மனநிலை தான் வருது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன அப்படின்னா, நான் எப்பயுமே நம்பிக்கையோட மட்டும்தான் இருப்பேன். என்னோட நம்பிக்கையை நான் இழக்கவே கூடாதுன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சில பேரோட அட்வைஸ்லாம் வந்து சொல்லுவாங்க, நல்லதாக இருந்தால் நல்ல அட்வைஸை எடுத்துப்போம், கெட்டதாக இருந்தால் எடுத்துக்கூடாது, கண்டிப்பாக நல்ல அட்வைஸ் எடுத்துக்கணும்ல. சில பேர் வந்து சொன்னாங்க, இல்லை நீ வந்து சாமியை வந்து நல்லா முழுசாக கும்பிடு, வந்துட்டு கண்டிப்பாக உனக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து யூஎஸ்லேருந்து இவங்க என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வெக்கேஷனுக்கு வந்து 2018 வந்து வந்திருந்தேன். அப்போது வந்து நான் கர்ப்பரக்ஷாம்பிகை கோவில், இந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, கர்ப்பரக்ஷாம்பிகை கோவில் போயிட்டு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக குழந்தை இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி நாங்களும் போனோம். சாமியெல்லாம் கும்பிட்டோம். அந்த கோவிலில் வந்து ஒரு நெய் கொடுப்பாங்க. அந்த நெய் வந்துட்டு ஏர்லி மார்னிங் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு அதில் வந்து ஒரு புக்கில் ஏதோ ஸ்லோகன்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லோகன் சொல்லிவிட்டு 48 நாளைக்கு வெறும் வயிறில் அந்த நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்ணும். அதுவும் வந்து நைட்டு தூங்கும் போதும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும், அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு மண்டலத்துக்கு அந்த நெய் சாப்பிட சொல்லியிருந்தாங்க. மேபி அந்த நெய் வந்து நமக்கு வந்து குளிர்ச்சிக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது கொடுத்துருந்தாங்க. அதுவும் அந்த சாமியும் கும்பிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஊரில் எப்போவுமே நமக்கு வந்து யூஸ்வலாக குலதெய்வம் கோவில்லாம் இருக்கும்ல, குலதெய்வம் கோவிலுக்கும் போவோம் அடிக்கடி. அங்கேயும் போயிட்டு பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வருவோம். அப்புறம் வந்து உள்ளூர்லேயே என் ஊர், என்னோடய சொந்த ஊர்லேயே வந்துட்டு பெரியாண்டான்னு சொல்லிட்டு அந்த சாமியை கும்பிட்டோம். இன்னும் ஒரு இன்சிடெண்ட் எனக்கு வந்து எப்பயுமே ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் வந்து எல்லா கோவிலுக்கும் போகும்போது நடந்துகிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் ஒரு கோவில் போகிறேன்னா அந்த கோவில் வந்து நான் 3 வாரம் போகிற இதில் வச்சுருப்பேன். இப்போ வெள்ளிக்கிழமைனா 3 வெள்ளிக்கிழமை போகணும் அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நான் ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்துட்டு 2 2 டைம் தான் போகிற மாதிரி எனக்கு ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு. அந்த தேர்ட் வீக் என்னால் அந்த கோவிலுக்கு போக முடியாது. எனக்கு வந்து நான் எந்த கோவில் போகிறேனோ எல்லா கோவிலுக்கும் வந்துட்டு கரெக்டாக 2 2 வீக்ஸ் தான் போயிருப்பேன். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போனோம். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை போவாங்க. ஆனால் அங்கேயுமே நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு சனி செகண்ட் சனி தான் போனேன். தேர்ட் சனி என்னால் போக முடியல. உள்ளூரில் இந்த பெரியாண்டவன்னு சொன்னால, சாரி பெரியாண்டவன் சொல்லி சொன்னேன் இல்லையா, அந்த சாமிக்கும் வந்துட்டு நான் 2 வாரம் தான் போனேன். 3வது வாரம் போக முடியல. அடுத்தது வந்து அடுத்து என்ன சாமி கோயிலுக்கு போனேன், பச்சையம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பச்சையம்மன் கோவில் சாமிக்கு போனோம். அங்கேயும் நான் 2 வாரம் தான் போனேன். 3வது வாரம் என்னால் போக முடியல. எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தான் யோசிக்கிறேன். நம்ம இந்த கோயில் போனாலும் 2 வாரம் தான் போனோம், அதுக்கு மேலே போக முடியல. இந்த கோவில் போனாலும் 2 வாரம் தான் போனோம், அதுக்கு மேலே போக முடியல. நமக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிடுச்சா இல்லை உருவாயிடுச்சா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு குழப்பம். அப்பயுமே வந்து சரி இதுவும் நல்லதுக்குன்னு தான் சொல்லி நான் நம்பிக்கையோடு தான் இருந்தேன். என்ன ஒன்றுன்னா, இப்போல்லாம் வந்து பொண்ணுங்களுக்கு வந்து 90% வந்து பிசிஓடி ப்ராப்ளம் வந்துடுது. நம்ம என்னதான் சாப்பாடு ஹெல்த்தியாக எடுக்கிறோம்னு நினச்சி சாப்பிட்டாலுமே நம்ம மோஸ்ட்லி வந்து ஜங்க் ஃபுட் தேடி போகிறதுனால தான் நமக்கு இந்த ப்ராப்ளம் வரும். இன்னொன்று, ஹாஸ்பிட்டல் போனால் இந்த சிஸ்ட் இருக்கு இல்லையா, நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்கு வந்து சொல்யூஷனே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து அது பேர் என்ன சொல்கிறது, சாரி ஞாபகம் வந்துருச்சு, லேப்ராஸ்கோப்பி. அந்த லேப்ராஸ்கோப்பி வந்து எனக்குமே டாக்டர் வந்து சஜஷனில் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி என்ன ஆணுச்சு அப்படின்னா, இதெல்லாம் எனக்கு ஒரு மிராக்கல் மாதிரி தான் இதெல்லாம் நடந்தது.
ஆனால் நான் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக எப்பயுமே நம்ம நம்பிக்கையை மட்டும் விடவே கூடாது. நம்பிக்கை கண்டிப்பாக எந்த இடத்துலையுமே நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை தளரவே விடக்கூடாது. நம்ம எங்கேயாவது கொஞ்சம் லூஸ் ஆனோன்னா நம்மளே பிரேக் ஆகிடுவோம் அந்த இடத்துல. ஏன்னா நானும் 4 வருஷம் எனக்கு குழந்தை இல்லாத எனக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், என்னை சுற்றி இருக்க என்னோடய ரிலேட்டிவ்ஸ்க்கும் எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கும். ஆனால் அதே ரிலேட்டிவ்ஸே நம்மளை வந்து கேள்வி கேட்கும்போது அது நமக்குமே மனசு கஷ்டமாக தான் இருக்கும். நம்மளை கேள்வி கேட்கும்போது அவங்க ஈஸியாக கேட்டுருவாங்க, பட் இல்லைன்றது நமக்கு தான் அந்த ஃபீல் இருக்கும். குழந்தை இல்லாதவங்க எல்லாருக்குமே அந்த மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதை நான் சரி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வந்து தைரியமாக இருக்கணும், மனசு வந்து ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கணும். கண்டிப்பாக எல்லாருக்கும் உங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக ஒரு நாள் இருக்கும். ஏன் அப்படின்னா எனக்கும் ஒரு ஸ்டேஜில் வந்து நம்பிக்கையே இல்லாமல் இருந்துச்சு. நான் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு மனசு வந்து உறுதியோடையே வச்சுருந்தேன் எப்பவுமே. நம்ம எவ்வளவோ டேப்லெட்ஸ் எடுப்போம், எவ்வளவோ மெடிசன் எடுப்போம், அது கூட சேர்ந்து ஒத்துழைக்கணும்னா நம்ம மனசு சேர்ந்து ஒத்துழைக்கணும் கண்டிப்பாக. அப்புறம் வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரியே ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு கோவிலுக்கு போவோம் இல்லையா? கோவிலுக்கு போனால் சில பேருக்கு சாமி வரும், சில பேர்லாம் ஏதாவது கூப்பிட்டு நமக்கு ஏதாவது இது சொல்லுவாங்க, குறி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி உனக்கு தை மாதத்துக்கு அப்புறம் குழந்தை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லி. அது அப்போ பெருசாக அவ்வளோ பெரிய க்ரௌடில் நமக்கு ஒருத்தவங்க சொல்லும்போது ஓகே எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி நம்மளுக்கும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் என்னால் அதை போக முடிஞ்சிச்சு. பட் உனக்கு லேட்டாக தான் இருக்கும், ஆனால் தை மாதத்துக்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து சாமி வந்து ஒரு வந்து சொல்லும்போது அந்த இடத்துல எனக்கு வந்து நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கொஞ்சம் வந்து கடவுள் பக்தி இருக்கும், இதாக இருப்பேன் சரின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த இடத்துல ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. அப்புறம் நான் என்னோடய அம்மா ஊருக்கு போகும்போதும் எனக்கு அங்கே ஒருத்தவங்களுக்கு வந்து சாமி வந்துட்டு இதே மாதத்துல தான் சொன்னாங்க, அவங்களும் தை மாதம் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி கண்டிப்பாக குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அங்கேயும் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு இன்னுமே அதிகமாக. என்ன ஒன்று, குலதெய்வ கோயிலுக்கு போவேன்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கு வந்து மாலையெல்லாம் போட்டுட்டு பூசாரி வந்துட்டு ஒரு புல்லை வந்து அந்த சாமிக்கு வந்து வைப்பாங்க. ஆக்சுவலி அந்த புல்லை வந்து வைக்கும்போது வச்சுட்டு நாங்கள் சாமி கும்பிட்றோம், அந்த புல் மேலேருந்து கீழே விழுந்துச்சு. ஆனால் அந்த இடத்துலையும் அவரும் அதே தான் சொன்னார். வந்துட்டு என்ன சொன்னாருன்னா, கண்டிப்பாக நீங்கள் நினச்சி வந்தது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவும் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துச்சு. கண்டிப்பாக எல்லா விஷயத்துலேயும் நம்பிக்கை கிடச்சிச்சு, இன்னுமுமே நம்புகிறேன். உங்களை வந்து நான் சாமியை நம்புங்க, சாமி இருக்குது அப்படின்னு நான் சொல்லவே வரல. நீங்கள் வந்து நம்பிக்கையோட மட்டும் இருங்க, உங்கள் மேலே நீங்கள் நம்புங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்கன்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் இப்படி கமெண்ட் பண்ணுறதை பார்த்து எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஐ மீன், நான் என்னோட சேனலில் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. நிறைய சேனல்ஸ் பார்க்குறேன்ல, அந்த சேனல்ஸில் இந்த மாதிரி கீழே வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, அக்கா எனக்கு குழந்தை இல்லை ப்ரே பண்ணிக்கோங்க இப்படிலாம் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் கேட்கும்போது ஏன்னா நம்ம ஒரு ஸ்டேஜில் அந்த வழியெல்லாம் உணர்ந்திருக்கேன் இல்லையா, அதனால எனக்கு இதை சொல்லணும்னு சொல்லி தோணுச்சு.
அதுக்கப்புறம் மீதியும் சொல்லிடுறேன். நான் வந்துட்டு குட் நியூஸ் இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, நடந்துச்சு. எனக்கும் லேட்டராக அவங்க சொன்ன மாதிரி அதே தை மாதத்தில் இருந்துச்சு. எனக்கு இது ஒரு மிராக்கல் தான். அவங்க சொன்னது தை மாதம் தான். எனக்கும் பேபி கன்சீவ் ஆனதும் தை மாதம் தான். என்ன ஒன்று டபுள் ஹாப்பி ஆயிடுச்சு. எனக்கு பிறந்தது ட்வின்ஸு. ஏற்கனவே ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, உனக்கு ட்வின்ஸ் தான் பிறக்கும்னு சொல்லிட்டு. நம்ம என்ன தான் இத்தனை வருஷம் குழந்தை தள்ளி போனாலுமே எனக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் சொல்கிறத விட எனக்கு யார் ட்வின்ஸ் பிறக்கும்னு சொன்னாங்க இல்லையோ அவங்களுக்கு நான் வந்து கால் பண்ணி சொல்லணுன்னா அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு முன்னே கன்சீவ் ஆகிட்டு ஒரு 5 டேஸ்லேயே என்னன்னு தெரில, 5 டேஸாக 2 டேஸாக தெரில, திரும்ப உடனே நான் அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன். ஏன் அப்படின்னா அவங்க சொன்னது பளிச்சிருக்கு இல்லையா, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சந்தோஷத்தில் அப்படியே அவங்கள்ட்டையும் உடனே ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கால் பண்ணேன். அவங்க யூஎஸில் தான் இருந்தாங்க அந்த டைமில். ஸோ கால் பண்ணேன். சில பேர் வந்து நமக்கு இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கவங்க நீ வந்து தைரியமாக இரு, அழுவாத, உனக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து மனசு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். இதுவே வந்துட்டு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு இன்னும் உனக்கு குழந்தை இல்லையா அப்படி சொல்லி ஒரு மாதிரி ஏதாவது மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டாங்கன்னா நம்ம ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அதெல்லாம் தாண்டி கடந்தெல்லாம் வரணும் கண்டிப்பாக. இன்னொன்று, உங்களுக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு வேலை பிடிக்குமோ, இன்னொன்று நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கிட்டீங்கன்னாங்களே நீங்கள் டயர்டாகிடுவீங்க, நைட்டு நல்லா தூங்குவீங்க. நைட்டு தூக்கம் கூட சில பேருக்கு வராது தான். இன்னொன்று, இந்த வேலையை செஞ்சுட்டு அடுத்து இந்த வேலை செய்யணும், அடுத்து இந்த வேலை செய்யணும். நீங்கள் வீட்டில் இருக்க வேலையவே திரும்ப திரும்ப ஏதாவது பிஸியாகவே வச்சுக்கோங்களேன், உங்களை ஃப்ரீயாக வச்சுக்காதீங்க. மேக்ஸிமம் உங்களை ஃப்ரீயாக வச்சுக்காம நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அந்த வேலையிலேயே போயிடும். ஸோ நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் வேலை செய்வீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் இருக்காது, நீங்கள் ஃபுல் டே வந்துட்டு டயர்ட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் நல்லா நைட்டு தூங்கிடுவீங்க. ஸோ அடுத்த நாள் வந்து ஃப்ரெஷ்அப் ஆவீங்க. ஸோ இது கூடவே நைட்டு தூங்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு நாள் குழந்த பிறக்கும், என்ன நம்ம கூடயும் குழந்தை இருக்கும் அப்படி சொல்லி மனசில் வந்து தூங்கும்போது இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் நினச்சிட்டே படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நாள் குழந்தை இருக்கும். இதை வந்து நான் கண்டிப்பாக வீடியோவாக போடுவேன்னு நான் நினைக்கல. ஆக்சுவலி நான் இப்போ தூங்க தான் போனேன். எனக்கு இது வந்து இதை பற்றி சொல்லணும், ஏன்னா நானுமே அதை வந்து அந்த வழியை வந்து நானுமே அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன். எனக்கு இப்போ 2 குழந்தைங்க பிறந்திருக்காங்க, 3 வயசு ஆக போகுது, நான் நல்லாவே இருக்கேன். யாருமே இந்த மாதிரி மனசை தளர விடாதீங்க, அதுதான் நான் சொல்ல வரேன். இன்னொன்று, பக்கத்தில் இருக்கவங்க கேட்பாங்க தான், கேள்வி கேட்பாங்க தான். அவங்க கேட்குற கேள்வி இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் குழந்தை பிறக்கும். Be confident. Okay, next வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Be confident.